ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பரான ஒரு ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று, அதுலேயும் வந்து ஆஃபரில் கிடைக்குது அப்படின்னா நம்ம விட முடியுமா? அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆடி ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு இதுதான் இல்லை, உங்களுக்கு கேஸ் ஸ்டவ்லேருந்து பார்த்தீங்கன்னா மிக்சி, கிரைண்டரு, உங்களுக்கு இந்த மாதிரி சம்படம், அந்த மாதிரி குக்கர்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு காம்போ ஆஃபர்ஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஷாப்போட நேம் பார்த்தீங்கன்னா Ralif marketing தான். ஸோ அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
நம்ம ஷாப்பை பற்றி சொல்லுங்கள், உங்களை பற்றி ஒரு இன்ட்ரோ கொடுங்க. நம்ம ஷாப்பில் என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்டை ஆடி ஆஃபர் பண்ணிட்டுருக்கீங்கன்னு சொல்லுங்கண்ணா.
ஓகே. இரு சரிங்க. ஓ! Okay, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Ralif marketing வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷமா கோயம்புத்தூர்ல இருக்கும்.
ஓ சூப்பருங்க.
இதே இடத்துல தான் இருக்கும்.
ஓகேங்க ஓகேங்கண்ணா.
பதினஞ்சு வருஷமா இருக்கும். ஆரம்ப காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து கிச்சன் அப்ளையன்சஸ் எல்லாமே நம்ம ப பரவாயில்ல எல்லாமே பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
இருக்குங்க, எல்லாமே பிராண்டாக வச்சுருக்கீங்க.
எல்லா பிராண்டட் தான் பக்காவான குவாலிட்டியானதும் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். சரிங்களா?
சரிங்கண்ணா.
ஸோ இது நம்ம Ralif marketing எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம அ ட கோயம்புத்தூர்ல Town Hall லேருந்து உக்கடம் போகிற வழிங்க.
சரிங்க,
உக்கடம் போகிற வழியில் நாஸ் தியேட்டர்னு சொல்லிட்டு ஒரு சினிமா தியேட்டர் இருக்குது. அந்த தியேட்டர் தாண்டினோடனே பெரிய ஒரு காம்ப்ளெக்ஸ் இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸ்க்கு மேலே ரெண்டு செல்ஃபோன் டவர் தெரியுங்க. அந்த செல்ஃபோன் டவர் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் பண்ணிட்டீங்கன்னா கேட்டால் வந்து நம்ம கடைக்கே வந்துடலாம். ஏன்னா அந்த ஏரியாவில் ரெண்டு செல்ஃபோன் டவர் இருக்கிற காம்ப்ளெக்ஸ் நம்மளுடைய காம்ப்ளெக்ஸ் தான்.
நம்மளோட தான்.
நீங்கள் அந்த காம்ப்ளெக்ஸ் முன்னாடி வந்துட்டு எனக்கு கால் பண்ணாலே போதும், யாராவது ரெப்ரசன்டேட்டிவ் கீழே வந்து உங்களுக்கு கூப்பிட்டு வந்துடுவாங்க.
இதை விட சூப்பரான இடம் வந்து சொல்லவே முடியாதுங்க.
<laughs>
உண்மையாலுமே வந்து நீங்கள் எந்த ஏரியாவில் Town Hall நின்று பார்த்தீங்கனாலுமே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம்.
சரி.
கரெக்டு தானுங்கண்ணா?
ஆமாம், கண்டிப்பாங்க. ம்.
சொல்லுங்கண்ணா, நம்ம ஆடி ஆஃபரில் வந்து என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட் கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ நிறைய இப்போ ஆடி ஆஃபர் சூப்பரான ஆஃபர் தான் இப்போ போயிட்டுருக்கு. நிறைய வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க.
சரிங்கண்ணா.
நிறைய கஸ்டமர் பண்ணிட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணா. ஆன்லைன் இருக்குங்களாங்கண்ணா?
ஆன்லைன் இருக்குது, ஆஃப்லைன் இருக்குது, ரெண்டுமே இருக்குங்க. இப்போ வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க நேரில் வந்து கடையில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ரெண்டுமே இருக்குது, வாங்கிக்கலாங்க.
வெளியூரில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டாங்கன்னா அதுக்குண்டான எல்லா ப்ராடக்ட்டுமே என்ன கேட்குறாங்க, என்ன பொருள் வேணுமோ அப்படின்றத அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்கன்னா அதோடைய ப்ராடக்ட் அதுக்குண்டான ஆஃபர் எல்லாமே உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம்.
சரிங்க சரிங்க சரிங்க,
அவங்க வீட்டிலே இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அனுப்பிச்சிடுங்க. கண்டிப்பாங்க.
டோட்டல் தமிழ்நாடு ஃபுல்லாக கிடையாது, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா அந்த மாதிரி கூட எல்லாம் பண்ணிட்டு பண்ணிகிட்டு இருக்கோம்.
கர்நாடகா எல்லா பக்கமுமே, தமிழ்நாடு மட்டும் கிடையாது. நீங்கள் வந்து அதர் ஸ்டேட் அப்படிங்கிறப்ப அதுக்குண்டான கொரியர் சார்ஜ் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லா ஆஃபருமே நீங்கள் தமிழ்நாட்டில் என்ன ஆஃபர் கொடுக்குறாங்களோ அதே தான் எல்லா ஸ்டேட்டுக்குமே கொடுக்குறாங்க.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மிக்சிக்கு மிக்சி ஃப்ரீ அப்படிங்கிற ஆஃபர்லாம் கூட போயிட்டுருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போய் இன்னும் என்னென்ன ஆஃபர் வந்து போயிட்டுருக்குன்னு நம்ம பார்க்கலாம்.
ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா. என்ன ப்ராடக்ட் ஃபஸ்ட்டு காமிக்க போகிறீங்க?
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Ralif மார்க்கெட்டிங்கில் ஆடி ஆஃபருங்க. ஸ்பெஷலான உங்களுக்கு ஆடி ஆஃபர் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பெஸ்ட் ஆஃபருங்க. நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு இருக்காங்க. என்னென்ன ஆஃபர் கொடுக்குற அப்படின்றது வாங்க காமிச்சு தரேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காம்போ ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் காம்போ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் அப்படின்றது ரொம்ப முக்கியமானது ஒன்று. கிச்சனில் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது வந்தால் கூட அன்னைக்கு ஃபுல்லாகவே மூட் அப்செட் தான், சமைக்கிறதே உங்களுக்கு தடையாயிரும்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அதனால் நம்ம Ralif மார்க்கெட் ஆமாம் ஹாப்பியாக இருப்பாங்க, ஃப்ரீயாக ஃப்ரீயாக இருப்பாங்க.
குக்கர் நல்லா இருந்தாதாங்கண்ணா பெண் இல்லத்தரசிங்க வந்து.
சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Ralif மார்க்கெட்டிங்கில் குக்கர் காம்போ ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? குக்கர் காம்போ ஆஃபர், இந்த காம்போ வாங்கிட்டீங்கன்னா அந்த குக்கருடைய பிரச்சனைகளே உங்களுக்கு இருக்காது. சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Ralif மார்க்கெட்டிங்கில் காம்போ கொடுக்குறேங்க. மூவாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நம்ம ஒரு காம்போ கொடுக்குறோங்க. இந்த காம்போ தாங்க.
சூப்பருங்கண்ணா.
இதை வந்து பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பத்து லிட்டர். நீங்கள் முன்னாடி வந்து காமிச்சு கொடுங்க. பத்து லிட்டர் குக்கருங்க. பத்து லிட்டர் குக்கர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎஸ்ஐயோட தான். உங்களுக்கு அஞ்சு வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
ஐஎஸ்ஐ முத்திரையோடய வந்து கொடுத்துருக்காங்க. வா
ஆமாம், அஞ்சு வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டு வந்து மூவாயிரத்தி இரநூறுவா. எத்தனை பீஸ் கொடுக்குறீங்க, எத்தனை லிட்டர்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு பத்து லிட்டர், ஏழரை லிட்டர், அஞ்சு லிட்டர், மூணு லிட்டர், நாலு குக்கர் வெறும் மூவாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
சரிங்கண்ணா. அண்ணா இதெல்லாம் சேர்த்தியேவா?
வாவ் அண்ணா, உண்மையா சொல்றீங்களா வீடியோக்காக சொல்றீங்களா?
<laughs> அதான் கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக மூவாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நம்ம ஆஃபரில் நம்ம கொடுக்குறோம்.
இது என்னோட கேள்வி மட்டும் கிடையாதுண்ணா,
மக்களோட கேள்வியும்.
ம்
பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபரோட கேள்வியும் கூட.
கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லிடுங்க. நீங்கள் கேட்டால் சொல்லிடுங்க.
அண்ணா
கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா புக் பண்ணிடலாம்.
மூவாயிரத்தி இரநூறுபா. ஆமாம்,
அம்மா அண்ணா இங்கே பாருங்கண்ணா, நான் இந்த மாதிரி குக்கர் வாங்கினதே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதுவே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் என்னமோ வந்துருச்சுங்கண்ணா.
ஃபைவ் ஹண்ட்ரட்.
கண்டிப்பாக தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த. இப்போ டோட்டல் நீங்கள் க கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா மதிப்பு இருக்கும். நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் ஆடி ஆஃபராக வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு இந்த நாலு குக்கரை கொடுக்குறோங்க.
சூப்பருங்க. எல்லா டைப் ஆஃப் லிட்டரும் கிடைக்கிறங்காட்டி நம்ம வேணுங்கிற மாதிரி நம்ம ஆல்டர் பண்ணி எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
அலுமினியம். ஆமாம், கிடைக்குது, எடுத்துக்கலாம். ஆமாம்
அட் அண்ட் டைமில் ஒரு பத்து பேர் கூட சமைக்கலாம். இங்கே பாருங்க, இதில் சாப்பாடு வைக்கலாம், இதில் குழம்பு வைக்கலாம், பொரியலுக்கு உண்டான காய் வேக வச்சு எடுத்துடலாம்.
கண்டிப்பாக. சாம்பார் வைக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இது ஒரு ஆஃபருங்க. செகண்ட் ஆஃபர் வந்து பாருங்க.
ஓகேங்கண்ணா.
இது வந்து இதுவும் அதை விட சூப்பரான ஒரு ஆஃபர், ஆடி ஆஃபர் நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில்.
வாவ்! ஒவ்வொன்று ஒவ்வொரு ஆஃபருமே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குங்கண்ணா.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலுமினியம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்கர்.
சரிங்கண்ணா. ஓ சூப்பருங்க.
ஓகேங்களா? ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா கிரீன் செஃப், இது காமிச்சு கொடுங்க. கிரீன் செஃப் கம்பெனியோடது அஞ்சு லிட்டர் குக்கர். நல்லா ஹெவியாக இருக்கும். நீங்கள் கூட தூக்கி பார்க்கலாம் பாருங்க, நல்லா ஹெவியாக இருக்கும்.
நல்லா வெயிட்டுங்கண்ணா.
இது அஞ்சு லிட்டர் குக்கருங்க.
ம்
இந்த அஞ்சு லிட்டர் குக்கரும் இது கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்போ டிஷ்ஷுன்னு சொல்லிட்டு இந்த பாருங்க, இதை ஒரு மூணு பீஸ் வந்து நம்ம டிஷ்ஷாக கொடுக்குறோங்க.
இது கூடயாங்கண்ணா?
இது கூட ஆமாங்க, காம்போ ஆஃபர் மூணு டிஷ்ஷுங்க.
இது காம்போ ஆஃபரு. ஆ அண்ணா இது பிரியாணி பாட் மாதிரி இருக்குங்கண்ணா.
எல்லாமே பெருசாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி பாட்டு மாதிரியே இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெவியாக இருக்கும், நல்லா வெயிட் இருக்கும். சரிங்களா?
ஓகேங்கண்ணா
சர்வ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்குங்க.
இந்த மூணு பீஸுமே நம்ம கொடுக்குறோம். ஆமாம், மூணு பீஸும் கொடுக்குறோம். இது நீங்கள் குக் பண்ணிக்கலாம், இண்டக்ஷனில் வச்சு குக் பண்ணிக்கலாம், நீங்கள் டைனிங்கில் வச்சு பரிமாறவும் செய்யலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த நாலு பீஸும் சேர்த்து ஒரு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நம்ம காம்போ ஆஃபராக நீங்கள் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேங்கண்ணா. இப்போ ஒரு பொண்ணுக்கு gift பண்ணணும், அவங்க பொண்ணுக்கு வாங்கி கொடுக்குறாங்கன்னா கூட கொடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா யூஸாக இருக்குங்க. நல்லா யூஸாக இருக்கும். இது வந்து குக் பண்ணுறதுக்கும் சமைக்கிறதுக்கும் த பரிமாறுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்.
இல்லை உண்மையுமே பெஸ்ட்டுங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமாம், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். அது வந்து அலுமினியம், இது வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலுங்க.
Stainless steel.
சரிங்களா?
அண்ணா இதுக்கு கேஷ் ஆன் டெலிவரி இருக்கு.
எல்லாத்துக்குமே கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. ஆனால்
சூப்பருங்க.
எல்லாத்துக்குமே இருக்கா?
ஆமாம், எல்லாத்துக்கும் கேஷ் ஆன் டெலிவரி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு பீஸ்.
வா ஓகேங்கண்ணா.
இது ஒரு ஆஃபருங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு லிட்டர் மூணு லிட்டர் பாருங்க.
ம்
இங்கே வாங்க, உள்ளே வாங்க, காமிச்சு கொடுங்க, ஜூம் பண்ணி காமிச்சு கொடுங்க.
ஓகேங்கண்ணா.
இதுவும் ஒரு காம்போ ஆஃபர் தான். அஞ்சு லிட்டர் மூணு லிட்டர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்விச் பாட்டம் கொண்ட கிளாஸ் லிட் கடாய்.
சாஸ் பேன் மாதிரி சூப்பராக ஹெவியாக இருக்கும் போல.
ஹெவியாக இருக்கும், ஹெவியாக இருக்குங்க. நீங்கள் சர்வ் பண்ணுறதுக்கு இங்கே ஃப்ரை கடை தான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இது மூணு பீஸுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா, மூவாயிரம் ரூபா.
அவ்வளோதானா?
ம் மூணு குக்கருங்க.
சூப்பருங்க.
அதாவது சாரி ரெண்டு குக்கர், க்ரீன் செஃப் ஒன்று, பீஜியன் குக்கர் ஒன்று, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடாய்.
ரெண்டு கம்பெனி கொடுக்குறீங்க.
எல்லாமே பிராண்டட்.
ஆமாம், ஒன்று ரெண்டு மூணு. ஏன்னா நம்ம கம்பெனி வந்து கொடுக்கக்கூடிய ஆஃபர் கிடையாது. நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங் ஆடிக்காக நம்ம கொடுக்கக்கூடிய ஆஃபர்.
கொடுக்கக்கூடிய ஆஃபர்.
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியாக நீங்கள் வாங்குறதா உங்களுக்கு நாலாயிரம் ரூபா அஞ்சாயிரம் அந்த ரேஞ்சில் வரும்.
சூப்பர்.
நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் பக்காவான ஆடி ஆஃபராக கொடுத்துட்ருக்குங்க.
வந்துருங்க.
சரிங்களா? இது மட்டும் கிடையாதுங்க. இங்கே வாங்க காமிச்சிடுறேன் வாங்க.
ஓகேங்கண்ணா. ம்
இது வந்து இது ஒரு காம்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஎன் கனடிக்ஸ் பிளாக் கனடிக்ஸ் குக்கருங்க.
ம் இது
சரிங்கண்ணா.
பிஜிஎன் கிளா மேலே
என்னண்ணா, இது வந்து நான்ஸ்டிக் மாதிரியா?
ஆமாங்க, நான்ஸ்டிக் மாதிரி. நான்ஸ்டிக் இல்லைங்க, Black anodise cooker, anodise cooker
ம்.
ஓ!
ஆ, அதனால தான் கேட்டேங்கண்ணா.
சரிங்களா?
சூப்பர்.
ஆமாம் ஆமாம். இது வந்து ஒன்று கொடுக்குறோம். இது
ஓகேங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
கூட நான்ஸ்டிக் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா கெடுதல் கிடையாது, நாலு கெடுதல் கிடையாதுங்க.
இது கெடுதல்லாம் கிடையாது இல்லைங்கண்ணா? நான்ஸ்டிக் கிடையாது.
இது வந்து
அதில் இன்னொரு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இண்டக்ஷன் ஸ்டவ்வில் கூட வச்சுக்கலாம் இல்லைங்கண்ணா?
வச்சு ஆமாம் ஆமாம், இது வச்சுக்கலாங்க. இது ஒன்று. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணியாரக்கல், அப்புறம் ஒரு கடாய், அப்புறம் ஒரு தவா. நீங்கள் ஜூம் பண்ணி காமிச்சு கொடுங்க. இங்கே வாங்க.
ஓகேங்கண்ணா.
ஓ! பணியாரக்கல், தவா, கடாய்ங்க.
கடாய் கடாய் ஒன்றுங்க, அப்புறம் பணியாரக்கல்லுங்க, பணியாரக்கல்,
குக்கர் நாலுமே வந்துடுதாங்கண்ணா?
ஓகேங்க.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரை பேன் ஒன்று,
ஓகேங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அப்புறம் ஒரு தவா ஒன்று, அப்புறம் ஒரு குக்கர் ஒன்று.
தவா ஒன்று.
இந்த குக்கர் இந்த அஞ்சு பீஸ் வெறும் ரெண்டாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு காம்போ ஆஃபர் வரும்.
மொத்தம் அஞ்சு வந்துடுது இல்லைங்களா?
அஞ்சு பொருள் கொடுக்குறீங்க.
அஞ்சு பொருள் ரெண்டாயிரத்தி இரநூறு.
சூப்பருங்க. ஏன்னா நம்ம ஒரு பொருள் வாங்கினாலே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துடும். ரெண்டு வாங்கும்போதே மூவாயிரத்துக்கிட்ட வந்துடும்.
நீங்கள் தனியாக அதை வாங்கினாலே உங்களுக்கு ரெண்டாயிரம் அந்த ரேஞ்சில் வந்துடும்.
வந்துடும் வந்துருங்க.
பா, உண்மையாகவே சூப்பரான ஒரு ஒர்த்தபிள் ஆடி
கண்டி கண்டிப்பாக ஆடி ஆஃபர்.
ஆஃபருங்க.
ஆஃபர் தாங்க அது.
ஆமாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. வாங்க இன்னும் நான் உங்களுக்கு காமிச்சேன். ம்
அண்ணா, அடுத்தது வந்து யூனிக்கான ப்ராடக்ட்டு காமிக்க போகிறீங்க.
ஆமாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குக்கர் பார்த்தோம்.
ஆ, ஓகேங்கண்ணா.
அடுத்து வந்து இண்டக்ஷன் ஸ்டவ். அதாவது இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்து எல்லா வீட்டுகளுக்குமே வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்,
இம்பார்ட்டன்ட்டு.
சுடு தண்ணி, பால் காய்ச்சறக்கு,
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா காலம் அந்த மாதிரி தணுப்பான காலம் அப்படின்றனால மேலே மேலே எடுத்து வச்ச இண்டக்ஷன் ஸ்டவ்வை எடுத்து கீழே வச்சுருவாங்க.
டக்குன்னு சிலிண்டரே தீந்துருச்சுன்னா கூட யூஸ்ஃபுல் ஆயிக்குங்க.
அந்த அளவுக்கு அந்த மாதிரி காலம்.
<laughs>
கிளைமேட்.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கம்ப்ளைண்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரலீஃப் மார்க்கெட்டிங்கில் நீங்கள் வந்து இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குறதுனா வாங்கிக்கிங்க.
சரிங்க.
பெஸ்ட்டான ரேட்லேயும் பக்காவான குவாலிட்டிலையும் ஆஃபர்லேயும் இப்போ வந்து போட்டு கொடுத்துட்ருக்கோம். வாங்க பார்க்கல நான் ஆஃபர் கொடுக்குறேன்னு சொல்லி நான் காமிச்சிடறேன் பாருங்க.
சரிங்கண்ணா.
இது வந்து இருக்குங்க ஆஃபருங்க, நான் சொல்கிறேங்க.
அண்ணா, இதுக்கு ஏதாவது பொருள் கிஃப்ட் தருவீங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரான் இண்டக்ஷன் ஸ்டவ்ங்க.
ஓகே ஓகே
அல்ட்ரான் இண்டக்ஷன் ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் உங்களுக்கு வாரண்டி கொடுத்துருக்காங்க. எல்லா ஊர்லேருந்தும் உங்களுக்கு எந்த ஊருக்கு நீங்கள் வாங்குறீங்களோ அங்கேயே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது அல்ட்ரான் சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
இது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுரூபா வருதுங்க. இதுக்கு அடுத்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா பிஜிஎன். பிஜிஎன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா வருது. ஓகேங்களா?
ஓகே.
நீங்கள் வச்சிருக்கிறது எல்லாமே கம்பெனி தான்.
இது கம்பெனி தான், காம்போ ஆஃபரில் தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். ரேட்டு சொல்கிறது காம்போ தான், பிராண்டட் தான்.
எல்லாமே பிராண்டடும் கூட.
பட்டர்ஃப்ளை இருக்குது, ப்ரெஸ்டீஜ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது. நீங்கள் இரநூறுவா முந்நூறுரூவா வித்தியாசம் வரும். ரேட்டு வந்து வித்தியாசம் வரும், ஜாஸ்தியாகும்.
ஓகேங்க. ஓகே, ஓகேங்க.
இப்போ வந்து பட்டர்ஃப்ளை வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு ரேட் இருக்கும்.
பிராண்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரேட்டுங்க.
சரி, நீங்கள் வந்து வீட்டில் இருந்துட்டு நீங்கள் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா, வாட்ஸ்அப்பில் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா மாடலுமே உங்களுக்கு அனுப்பி விட்ருவோம்.
சரிங்க.
அதை நீங்கள் அனுப்பி விட்ரு, நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சிருவீங்கண்ணா?
சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ்வுங்க.
அண்ணா, இது என்ன ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது?
சரிங்களா?
ஓகேங்க.
இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு உள்ளார ஒரு காயில் மாதிரி இருக்கும். அந்த காயிலோட ஹீட்டில் வந்து நீங்கள் குக் பண்ணிக்கலாம். இது வந்து இண்டக்ஷன் ஸ்டவ்வில் நீங்கள் என்ன வைக்கக்கூடாது, அதாவது இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வந்து பார்த்தீங்கன்னா அலுமினியம் வைக்க முடியாது.
கண்டிப்பாங்க.
நீங்கள் இண்டக்ஷன் பேஸ் தான் வச்சு யூஸ் பண்ண முடியும். ஸ்டீல் வச்சு தான் நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் வச்சு யூஸ் பண்ண முடியும்.
கண்டிப்பாங்க.
இது இந்த இன்ஃப்ராரெட் லாங்கர் இன்ஃப்ராரெடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பாத்திரமும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாமா?
எல்லா பாத்திரமும் வச்சுக்கலாம். வந்து இப்போ செம்பு வச்சுக்கலாம், மண்பானை வச்சுக்கலாம், மண் சட்டிங் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், இரும்பு தோசைகள் எல்லாமே வச்சுக்கலாம்.
சூப்பர். இரும்பு தோசைக்கல் அதெல்லாம். ஓ! சூப்பருங்க.
சரிங்களா? அதில் வந்து ஸ்டீல் மட்டும் தான் நீங்கள் வச்சு யூஸ் பண்ண முடியும் இண்டக்ஷன் ஸ்டவ்வில்.
கண்டிப்பாக, கண்டிப்பாங்க.
இந்த இன்ஃப்ராரெடில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ணா, இது வந்து கையில் பிடிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லா இருக்கும் போல இருக்கே.
ஆமாம், நம்ம ஸ்டைலிஷாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தூக்கிக்கலாம்.
ஆ, ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்குது.
ஆமாம், ரொம்ப தூக்கிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆமாம் எல்லா இடத்துக்கும் கொண்டு போய்க்கலாங்க.
இதை ட்ராவலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம் போலங்கண்ணா.
சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டச் மாடல் தாங்க.
ஆ, ஓகேங்கண்ணா.
இது டச் மாடலு, ஆஃப் பண்ணுறது.
ஆ ஆ அதுதான்.
ஆமாம்
இது வந்து லேப்டாப் மாதிரி இருக்குங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், இது டச் மாடலுங்க.
ஓகே ஓகே.
ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறது இந்த இது. அப்புறம் வந்து ஆப்ஷன் ஆட்டோமேட்டிக் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் டிஸ்பிளே தெரியுங்க.
ஓகேங்கண்ணா.
டிஸ்பிளே
ஓகேங்கண்ணா.
ஓ!
என்னென்ன ரேஞ்சில் இருக்குது
இதில் இருக்கக்கூடிய பார்பிக்யூன்னா அதுக்கு தகுந்த இதுங்க.
டிஸ்பிளே டிஸ்பிளேல தெரியுங்க.
ஓ!
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டூனிங் டைப். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது அந்த வயசானவங்க, ஆமாம் ரொம்ப வயசானவங்க அப்படின்றவங்க அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸி.
கம்மி ஜாஸ்தி நீங்கள் இதுலேயே பண்ணிக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க.
ஒரு சின்னதாக பேச்சுலர்ஸ்க்குலாம் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்கண்ணா?
எல்லா பாத்திரமும் வச்சு யூஸ் பண்ணுறது தான் வந்து ஸ்பெஷலு. சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
ஸோ இண்டக்ஷன் ஸ்டவ்ல எல்லா பாத்திரம் வைக்க முடியாது, சில்வர் மட்டும் தான் வைக்க முடியும். நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங் கொடுக்கக்கூடிய இந்த இன்ஃப்ராரெட் இண்டக்ஷன் ஸ்டவ்ல எல்லா பாத்திரமும் வச்சுக்கலாம். இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா இருக்குது. இது ஆமாம், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா தான்.
அவ்வளோதானா?
இது கூட காம்போ ஆஃபரில் நம்ம ஆஃபரில் நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம்.
அண்ணா நான் ஒரு பெருமை வரும்னு நினச்சேங்கண்ணா. ஏன்னா அவ்வளோ நல்லா
அப்படிங்களா?
அவ்வளோ யூனிக்காகவும் இருக்குங்கண்ணா.
யூனிக்காக இருக்குது.
பார்க்க லுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க.
லுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஹைஃபையான ஒரு வீட்டில் நம்ம பார்த்தோன்னா எப்படி இருக்கும், அழகா இருக்குங்க, ஸ்டைலிஷாக இருக்கு.
அது நல்லா அழகாக இருக்குங்க, ஸ்டைலிஷாக இருக்குது. நம்ம கோல்டன் ஸ்டைலில் நம்ம ஸ்டைலிஷாக
கண்டிப்பாங்க.
அதனால் இதை விட ஒரு ஆஃபர் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான்.
வேறு மாதிரி இருக்கும். ஆமாம், பக்காவான ஆஃபர் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகேங்கண்ணா.
அதாவது ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்தாலும் சரி, மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நீங்கள் வாங்கக்கூடிய
ஓகேங்கண்ணா.
எடுத்தாலும்
இண்டக்ஷன் ஸ்டவ் எடுத்தாலும் சரி, ஆஃபர் வந்து ஒரே மாதிரி தான் வரும். இதுக்கு அந்த ஆஃபர், இதுக்கு அந்த ஆஃபரும் கிடையாது. நீங்கள் எது எடுத்தாலும் ஆஃபர் வந்து ஒன்று தான்.
ஓகேங்க.
சூப்பரான பெஸ்ட்டான ஆஃபர் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரம் வந்து ரைஸ் ட்ரம் வந்து உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறேங்க.
ஓ, அரிசி ட்ரம்மு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுக்குறீங்க.
ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ் லிட்டோடைங்க.
வித் லிட்டோட வாங்கண்ணா.
அதாவது இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு கிலோ பதினஞ்சு லிட்டருங்க.
ஓ! சூப்பருங்க.
சரிங்களா?
இது தனியாக வாங்கினா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா வருமாங்கண்ணா?
சரிங்க.
ஆமாம் ஆமாங்க. இது நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டில் ஆடி ஆஃபரில் இந்த ரெண்டு ட்ரம்முமே உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறேங்க. சரிங்களா?
ஓகேங்கண்ணா. எ எல்லா ஸ்டவ்வுக்குமா
எந்த ஸ்டவ் எடுத்தாலும் நீங்கள் இந்த ஆஃபர் நீங்கள்
இந்த ரெண்டு ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம்.
ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினாலும் கிடைக்கும்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுவாய்க்கு எடுத்தாலும் கிடைக்கும், மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுவாய்க்கு எடுத்தாலும் கிடைக்கும்.
வாவ்.
இது வந்து ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேங்க.
அண்ணா இதெல்லாம் உண்மையாக கொடுப்பீங்களா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுப்பேன்.
ஏன்னா ஏன்னா இல்லைண்ணா கொடுத்து.
நிறைய பேர்த்த கொடுத்துட்டு நம்ம வந்து சேனல் நிறைய சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம், நிறைய யூடியூப் சேனலில் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு தான் இருக்காங்க. இன்றைக்கும் கூட உங்களுக்கு பத்து புக்கிங் பதினஞ்சு புக்கிங் போயிட்டு தான் இருக்கு.
கண்டிப்பாக.
எல்லா ஊருக்குமே கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே ஓகேங்கண்ணா.
சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
இப்போ நீங்கள் வெளியூர்ல இருந்தீங்கன்னா நீங்கள் கா நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணி நீங்கள் கொரியர் மூலியமாக கூட வாங்கிக்கலாம்.
கேஷ் ஆன் டெலிவரி கோயம்புத்தூருக்குள்ளே கொடுத்துட்ருக்கீங்க.
சரிங்களா? கேஷ் ஆன் டெலிவரி கோயம்புத்தூருக்கு மட்டும்தான். வெளியூருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைனில் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
பேமெண்ட்டா?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் நீங்கள் கூகுள் பே ஃபோன்பேல நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் கொரியரில் அந்த அந்த அன்னைக்கு பேக்கிங் பண்ணி அனுப்பிவிட்ருவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் தான் உங்கள் வீட்டில் வந்து சேர்ந்துருங்க. சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
கண்டிப்பாங்கண்ணா. கண்டிப்பாக.
ஸோ இது மட்டும் கிடையாது, ஆஃபர் நிறைய ஆஃபர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு வகையான ஆஃபர் இருக்குது. காமிச்சு கொடுங்க கஸ்டமர்ஸ் காமிச்சு.
ஓகேங்கண்ணா.
இதெல்லாம் ஆஃபர் ஃப்ரீ கொடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ் தான். இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இருபத்தஞ்சு ஐட்டம்ஸில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம். எதெல்லாம் வரும் அப்படின்றத நான் ஒவ்வொன்றா காமிச்சு கொடுத்துறேன், பார்த்துக்கோங்க.
ஓ! இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்கினா எது வேணாலும் மாற்றி எடுத்துக்கலாங்களா?
இண்டக்ஷன் ஸ்டவ் வாங்குனீங்கன்னா இருபத்தஞ்சு வகையான ஆஃபர் இருக்குது. அதில் ஏதாவது ஒரு ஆஃபர் இப்போ நான் காமிச்சதுல எடுத்துக்கலாம்.
வேறு நம்ம எடுத்துக்கலாம்.
இது இது ஒரு ஆஃபருங்க.
இது ஒரு ஆஃபருங்க.
சரிங்களா?
ஓகே ஓகேங்கண்ணா.
இப்போ இதுக்கு அடுத்த ஆஃபர் என்ன காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கு அடுத்த ஆஃபர் வந்து அடுக்கு செட்டுங்க.
ஓகே.
பாருங்க, இந்த சில்வர் அடுக்கு செட்டு. இது இண்டக்ஷன் ஸ்டவ்ல நீங்கள் சமைக்கிற மாதிரி, தண்ணி வைக்கிற மாதிரியும்,
ஆமாங்கண்ணா.
ஓ
ஓ!
சாப்பாடு வைக்கிற மாதிரியும், குழம்பு வைக்கிற மாதிரியும், சின்னது பெருசுமா ஒரு நாலு பீஸ் வந்து இதுக்கு ஆஃபர்ல கொடுக்குறாங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
நாலு
சரிங்களா?
ஓ!
அடுத்தடுத்த அடுக்கு பாத்திரம்.
அடுத்த ஆமாம் அடுக்கு அடுக்கு பாத்திரம். இந்த மூணு பீ இந்த நாலு பீஸ் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா நீங்கள் இந்த டேபிள் ஃபேன் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா. ஆ
அழகா இருக்கேங்கண்ணா.
வாவ், செம.
சரிங்களா? இந்த டேபிள் ஃபேன் நீங்கள் எடுத்துக்கலாம்.
அண்ணா இந்த டேபிள் ஃபேனே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மேலே வருங்கண்ணா.
ஆமாம் ஆமாம் வருங்க. இந்த டேபிள் ஃபேன் வேணாம் அப்படின்னா உங்களுக்கு சம்படம் செட்டுன்னு சொல்லுவாங்க. இதில் பதினஞ்சு பதினஞ்சு பீஸ் சம்படம் செட் இருக்குங்க.
ஓ!
ஓகேங்கண்ணா.
ஓகேங்களா? சின்னது பெருசுமா பதினஞ்சு பீஸ் இருக்குது.
கிச்சன் ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம்.
இந்த பதினஞ்சு பீஸ் சம்பளம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் ஒரே சைஸாங்கண்ணா எப்படிங்கண்ணா?
சின்னது பெருசுமா உங்களுக்கு மூணு சைஸ் வந்துருங்க.
மூணு சைஸ் வந்துடும். ஓகே.
சின்னது பெருசுமா மூணு பீஸ் வரும். மூணு சைஸில் உங்களுக்கு அஞ்சு அஞ்சு பீஸாக பதினஞ்சு பீஸ் வந்துடும்.
அதெல்லாம் வேண்டாம்னா இதை எடுத்துக்கலாம்.
ஓகே, இது
இது
ஓகேங்கண்ணா, ஓகே.
சரிங்களா? இந்த ஆமாம் மூணாவது ஆஃபர்.
வந்து மூணாவது ஆஃபர்.
இந்த ஆஃபர் வேணாம், பதினஞ்சு சம்படம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா இந்த மாவு சம்படம் ஒரு நாலு பீஸ் இருக்குங்க பாருங்க.
அழகா
ஓ!
ஒன்று ரெண்டு மூணு நாலு.
இருக்குங்கண்ணா, செம்ம அழகா இருக்குது.
ஆமாங்க, இந்த நாலு சம்படம் வந்து நீங்கள் ஆஃபரில் எடுத்துக்கலாம்.
ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்.
மாவு அரைச்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ இது ஆஃபர் நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணாம், அந்த நாலு நாலு சம்படம் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா பன்னெண்டு லிட்டர் குக்கர் அல்லது பத்து லிட்டர் குக்கர், பத்து லிட்டர் பன்னெண்டு லிட்டர் ரெண்டில் ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கலாம்.
சூப்பருங்கண்ணா.
ஆ ஆ பத்து பன்னெண்டு ரெண்டில் ஏதாவது ஒன்று தான், ரெண்டுமே
பரவாயில்லையே, பத்து பன்னெண்டுங்கும் போது உண்மையாகவே சூப்பர் தான்.
ஓகே. இல்ல, இல்ல ரெண்டுல ஏதோ ஒண்ணு.
கிடைக்காது, ரெண்டில் ஏதாவது ஒன்று. சரிங்களா? பன்னெண்டு லிட்டர் குக்கர் ஆனால் பன்னெண்டு லிட்டர் குக்கர் எடுத்துக்கலாம்.
உங்களோட குவாலிட்டிக்கு தகுந்த மாரி நீங்க சூஸ் பண்ணிக்கலாம்.
பத்து லிட்டர் குக்கர் வேணா பத்து லிட்டர் குக்கர் நீங்கள் எடுத்துக்கலாம். சரிங்களா? இது ஒரு ஆஃபருங்க.
ஓகேங்க.
இந்த ஆஃபர் உங்களுக்கு வேணாம் அப்படின்னா பாருங்க, புல்லட் மிக்சி.
ஓகேங்க.
அண்ணா இதுதாண்ணா நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒன்று.
சூப்பருங்கண்ணா.
ஏன்னா புல்லட் மிக்சி வந்து எங்கே கிடைக்கும், அது கம்மி ப்ரைஸில் எங்கே கிடைக்குங்கிற நீங்கள் ஃப்ரீயாகவே கொடுக்குறீங்க.
ஆ ஆ நம்ம ஃப்ரீயாகவே ஃப்ரீயாகவே கொடுக்குறோம். நீங்கள் எங்கள்கிட்ட இருந்து பொருளை வாங்கினா ஃப்ரீயாகவே கொடுத்துருவாங்க. இது வந்து இந்த இந்த புல்லட் மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் வருதுங்க.
வாவ், சூப்பர்.
ரெண்டு ஜார் வரும், ரெண்டு ஜார் புல்லட் மிக்சி பாருங்க, நானூற்றம்பது வாட்ஸ்.
ரெண்டு ஜாரு இந்த புல்லட் மிக்சி. வா, நீங்கள் ரெண்டாயிரத்தி அறநூறுபாய்க்கு.
இதை காமிச்சு கொடுங்க.
ஆ ஓகேங்கண்ணா.
நானூற்றி ஐம்பது வாட்ஸுங்க. ஒரு வருஷம் வாரண்டி இருக்குது. உங்களுக்கு ரெண்டு மூடி வந்துடும்.
சுமித் பிராண்டோடது.
சுமித் கம்பெனியோடது, ஐஎஸ்ஐ முத்திரையோட
முத்திரை.
ஐஎஸ்ஐ முத்திரையோடய கொடுக்குறாங்க.
சரிங்களா கொடுத்துரும். ஆமாம், இது வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய ஐட்டம்ஸுக்கும் நம்ம வாரண்டி கொடுத்துறோம்.
செம வாரண்டி.
ஓ!
சரிங்களா?
சூப்பருங்க.
இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு மட்டும் வாரண்டி கிடையாது. நீங்கள் ஃப்ரீயாக வாங்கக்கூடிய ஐட்டம்ஸுக்கு உங்களுக்கு வாரண்டி நம்ம கொடுத்தோம். ஏன்னா எப்போவுமே ரெகுலராக வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம பண்ணணும் அப்படின்றத கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்கு
சூப்பருங்க, சூப்பர். கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
நீங்கள் பதினஞ்சு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கீங்க.
மட்டும்தான். ஆமாம், கண்டிப்பாக
அப்பயே உங்களுக்கு தெரியுது, நான் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்குங்கண்ணா.
தெரிஞ்சிருக்கும். ஆமாம் ஆமாம்,
ஏன்னா ஆல்ரெடி அண்ணா பார்த்தீங்கன்னா லோக்கல் சேனல் எல்லாம் வந்து நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துருக்கோம்.
பண்ணியிருக்கோம் பண்ணியிருக்கோம். நாலு ஜார் எடுக்கிறதுனா நாலு ஜார் எடுத்துக்கங்க. சுமித் கம்பெனியோடது ஜூஸரோட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்துடும். இதோடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வருது. பழசு ஆயிரம் ரூபா போக மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வருதுங்க இந்த மிக்சிங்க. இதுக்கு அடுத்த மிக்சி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு ஜார் உள்ளது. அஞ்சு ஜார் உள்ளது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஜூஸர் ஜாரு.
அண்ணா இதெல்லாம் பெருசு பெருசாக அந்த ஹோட்டலுக்குள்ள யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அந்த அஞ்சு ஜாருன்றது உங்களுக்கு புல்லட் மிக்சி, அப்புறம் ஜூஸர் ஜாரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாவு ஜாரு, அப்புறம் சட்னி ஜாரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மீடியம் ஜாரு.
ஆ,
இந்த இந்த மூணு இந்த அஞ்சு ஜாருமே வந்து உங்களுக்கு வெறும் ஐயாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். சுமித்தோடது உங்களுக்கு உங்களுக்கு ரெண்டு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹெவியாக இருக்கும், ஹெவி.
சூப்பருங்கண்ணா.
சரிங்களா? ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இது ஏதாவது ஒன்று நீங்கள் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்ம காமிச்ச பொருளில் எது வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி
ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். மிக்சிக்கு உங்களுக்கு ஆஃபர்
ஓ!
வாங்கிக்கலாம்.
ஆனா எக்ஸ்சேஞ்ச் இருக்கு, ஆஃபர் இருக்கு.
எக்ஸ்சேஞ்சும் இருக்குது, எக்ஸ்சேஞ்சும் இருக்குது, ஆஃபர் இருக்குங்க. சரிங்களா? அடுத்து அதுக்கு அடுத்தது பாருங்கள், கேஸ் ஸ்டவ்.
சூப்பருங்க.
இந்த கேஸ் ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேட்டு கம்மி கம்மியாகவும் குவாலிட்டி பக்காவாகவும் ஆஃபரோடய நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
அண்ணா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கீங்கண்ணா அந்த கேஸ் ஸ்டவ்.
ஆமாம், டிஜிட்டல் கொடுத்துட்ருக்கோம்.
ஆ
இது வந்து பாருங்கள், பிளாக்லேயும் இருக்குது, பிளாக்லேயும் இருக்குது, உங்களுக்கு கலர்லேயும் இருக்குது. சரிங்களா?
ஓ
கலர்லேயும் இருக்குது. இதோடைய ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூவாயிரத்தி இரநூறுபா.
எக்ஸ்சேஞ்ச் போக நாலாயிரத்தி இரநூறுவா வருது.
மூணாயிரத்தி இரநூறு. ஓகேங்க.
பழசு ஆயிரரூவா போக மூவாயிரத்தி இரநூறுவா வருதுங்க.
அண்ணா அவ்வளோதானுங்களா?
சரிங்களா? இதுலேயே நீங்கள் த்ரீ பர்னர் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு பழசு போக மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுபா நீங்கள் கொடுத்தா போதும். கோயம்புத்தூர்ல இருந்ததுன்னா கொண்டு வந்து பழசை கொடுத்துட்டு புதுசாக நீங்கள் எடுத்துக்கங்க.
வீட்லேயே எல்லாம் மாட்டி விட்ருவீங்க. ஓ
சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலாயிரத்தி அறுநூத்தி வரும்.
அண்ணா, இதோட இதோட ப்ரைஸ் சொல்லுங்கள்.
இது வந்து அதாவது இதை இதை விட முந்நூறுரூவா ஜாஸ்தி வரும்.
அழகா இருக்கு.
அவ்வளோதானா?
நாலாயிரத்தி அறுநூத்தொண்ணூறுரூவா.
ஆனால் ரொம்ப யூனிக்காக இருக்குங்கண்ணா.
ஆமாங்க, இது வந்து உங்களுக்கு முந்நூறுரூவா ஜாஸ்தி வரும்.
ஓகே.
அதுலேயே நீங்கள் ஸ்டே ஸ்டீல் எடுக்கிறது இருந்தால் ஸ்டீல் எடுத்துக்கலாம். ஸ்டீல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜம்போ பர்னர் போட்டு கொடுத்துட்றாங்க. ஜம்போ பர்னர் போட்டு கொடுத்துட்றோம். இதுவும் பிளாக்கும் ஒரே ரேட்டு தான், மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுரூவா தான். பழசை கொடுத்துட்டு மூவாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறுரூவா கொடுத்துட்டு புதுசு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆஃபரும் உங்களுக்கு இதில் ஏதாவது ஒன்று கிடைக்கும்.
கிளாஸ் டாப்பும் கொடுக்குறீங்க, நீங்கள் வந்து சில்வர்லேயும் கொடுக்குறீங்க.
சில்வரையும் கொடுக்கும் ஆஃபர்
ப்ளஸ் வந்து இருபத்தஞ்சு பொருளை நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். இருபத்தஞ்சு பொருள்
உண்மையாங்கண்ணா கோயம்புத்தூருக்குள்ளே இப்படி ஒரு கடையை நான் போடாமல் இருந்தது எனக்கு வருத்தமாக தான் இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிறைய நிறைய கஸ்டமர் நிறைய நிறைய கஸ்டமர் வந்து வாங்கியிருக்காங்க.
செம சூப்பருங்கண்ணா. ஆ
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பொருள் நம்ம ஆஃபரும் கொடுக்குறோம், ப்ராடக்ட் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
ஒவ்வொரு காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம
அண்ணா அடுத்து என்ன ஆஃபர் பார்க்க போகிறோண்ணா?
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போது நம்ம சேனல் உங்களுடைய சேனலை வந்து பார்த்துட்டு வரக்கூடிய கஸ்டமருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் நம்ம கொடுக்குறோம்.
அப்படியா? அது வேறையா?
ஆமாம் ஆமாம் கால் பண்ணி புக் பண்ணிவிட்டு இந்த சேனல் தான் வரணும் அப்படி வர்றேன் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு இந்த ஸ்பெஷல் கிஃப்ட் நம்ம கொடுத்துட்றோங்க. சரிங்களா? இது வந்து ரெண்டு லிட்டர் உங்களுக்கு வாட்டர் பாட்டில் ஒன்று கொடுக்குறோம்.
சூப்பருங்கண்ணா.
இது வேணாம் அப்படின்னா இந்த சாப்பர், வெஜிடேபிள் சாப்பர், இந்த சாப்பர் நம்ம ஃப்ரீயாக கொடுக்குறோங்க.
சரிங்க. ஓ சூப்பருங்கண்ணா.
இந்த சாப்பர் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறோம். ஃபோன் புக்கிங் கிஃப்டாகவும் இந்த சேனல் பார்த்துட்டு வந்தா அப்படின்னு சொன்னால் இந்த ஃபோன் புக்கிங் கிஃப்ட்டை நம்ம
வாவ்
பாருங்க, இதெல்லாம் நீங்கள் பே பண்ணி பே பண்ணி வாங்குவீங்க.
கொடுக்குறோம். ஆமாம்
நம்ம சேனலுக்காகவே ஒரு ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க.
ஆமாம் இது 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 ஆமாம் இது.
இதுவுமாண்ணா
சூப்பருங்க. உண்மையுமே எங்களுக்கே ஷாக்கிங் தான்.
ஸோ இந்த மூணு ஆமாம் இந்த மூணில் ஏதாவது ஒன்று நீங்கள் கிஃப்டாக நீங்கள் எடுத்துக்கலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
சரிங்க?
மறக்காம நம்ம சேனல் நேமை வந்து பயன்படுத்திக்கோங்க.
ச
செம செமையான ஆஃபர் வந்து நம்ம ரலீஃப் மார்க்கெட்டிங்கில் போயிட்டு இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி கோயம்புத்தூருக்குள்ளே வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு மெகா ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இன்னும் ஒரு டென் டேஸ் தான் இருக்குது ஆடி ஆஃபர் முடிய.
ஆமாம், ஆஃபர் முடி பத்து நாள் இருக்கு.
ஏன்னா அந்த ஆஃபருக்குள்ளே டக்குன்னு வாங்க. ஏன்னா நிறைய ஆஃபர் கொடுப்பாங்க, இருந்தாலும் பட் இந்த மாதிரியான ஆஃபர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான். ஏங்கண்ணா?
ஆமாங்க,
இது வரைக்கும் எனக்கு அடுப்பு வாங்கணும், பட் இன்னொரு திங்ஸ் நிறையா சேர்த்தி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரே ரேட்டில் நீங்கள் எல்லா திங்ஸும் நீங்கள்
ஓகே.
எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஒரே இடத்துல வாங்கிட்டு போயிடலாம்.
ஆமாங்க.
ஸோ சூப்பரான ஷாப்பு, கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். கோயம்புத்தூரில் இருக்கீங்கன்னா, வெளியூரில் இருந்தாலுமே ஸ்க்ரீனில் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணியோ நீங்கள் வந்து பை பண்ணி
நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரிலீஃப் மார்க்கெட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்னு போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது டவுட்னா உடனே நீங்கள் கால் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்கணுமோ அது கண்டிப்பாக நம்ம கொடுப்போம். எப்போ நீங்கள் கால் பண்ணாலும் நாங்கள் கால் அட்டன் பண்ணி உங்களுக்கு பதில் சொல்லக்கூடிய தயாராக இருக்கும்.
அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
Thank you தேங்க்யூண்ணா.
அப்போ நிறையா எக்ஸைட்டிங்கான ஆஃபர்ஸ் வந்து போட போட நம்ம சேனலில் நம்ம போட்டுகிட்டே இருப்போம்.
Okay
Okay, Insta page follow கொடுத்துக்கோங்க.
Okay thanks. கண்டிப்பாக thanks for வாட்சிங். பாய்.
தேங்க்ஸ்ண்ணா.
okay bye.
தேங்க்ஸ்ண்ணா.